இது அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கிறீங்களா? நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ரோட்ல போனாலும் விட மாட்டேங்கிறாங்க, பஸ்ல போனாலும் விட மாட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே வந்து நிறைய மக்கள் வந்து ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, தேர்தல் அறிவிப்புல வந்து நகைக்கடன் தள்ளுபடி நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு தான் மாஸ்க் காட்ட போறதா சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிற தங்கம் தென்னரசு நிதியமைச்சர். அந்த செய்தி அந்த வீடியோல வந்து நான் சொல்ல காத்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நகைக்கடன் தள்ளுபடி மூணு சவரனா நாலு சவரன் அஞ்சு சவரன் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் வந்து முதலமைச்சர் கூட தங்கம் தென்னரசு வந்து அடுத்த பட்ஜெட் கூட்டத்தோட இனிமே இருக்க போறதில்லை. சோ இருந்தாலும் கூட தேர்தல் அறிவிப்புல எதெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாசான அறிவிப்பை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இதன் அடிப்படையில வந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. மூணு சவரன் நகை கொடுக்கலாம், கடன் தள்ளுபடி பண்றதுக்கான அத்தனை எந்த முகாந்திரங்கள் இருக்குது. ஏன்னா கூட்டுறவு வங்கிகள்ல இருந்து நகையை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க அந்த பணத்தை நம்ம தான் அனுப்ப வேண்டி இருக்குது. லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடந்தாலும் சரி, இருபத்தி நாலுல தான் நம்ம வந்து கூட்டுறவு வங்கிகளுக்கெல்லாம் வந்து பணத்தை பகிர்ந்து கொடுத்தோம். இப்போ வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணலாமா வேணாமா? பயந்துடாதீங்க, கண்டிப்பா சார் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சார் நமக்கு எல்லாருக்கும் வந்து இலவசங்கிறது வந்து பிடிச்சமான ஒரு விஷயம் தான். சோ இலவசத்தை வச்சு நம்ம விலைவாசி உயர்ந்துகிட்டு இருக்கு, அதையும் கொஞ்சம் டேலண்டா திங்க் பண்ணணும். சோ மக்களுக்கு மத்தியில வந்து காசு இருந்தாதான் எல்லாம் வாங்கலாம் சொல்லுவாங்கல்ல, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். கண்டிப்பா அரசு இப்படிதான் வாங்கலாம், ஆனா அம்மாவை வாங்க முடியாது. சோ ஓகே, இப்போ விஜய் வந்து தனித்திறமையில ஒரு ட்ரெண்டிங்கா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நம்மளோட டார்கெட் நெக்ஸ்ட் டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா டிஎம்கே மட்டும்தான், டிஎம்கே வந்து ஒழிச்சு கட்டணும், டிஎம்கே தான் நம்மளுடைய எதிரி அப்படின்னு இருக்கிறாரு திமுக சொல்றாரு. அவர் வந்து பஞ்ச் டைலாக் பேசி பேசி பழகுனதுனால நமக்கு அதை பத்தினா கவலை இல்லை, I don't care. தமிழக மக்கள் எப்பவுமே வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழக முன்னேற்ற கழகத்தை தான் ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் பெருசா நினைச்சுக்கோனா, அதெல்லாம் வந்து பஞ்சு டைலாக், அதெல்லாம் வந்து நடிகருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு பக்கம் மக்களுக்கு மத்தியில வந்து ஒரு விஷயம் தெரியுங்களா, மக்களுக்கு மத்தியில எங்க போகும்போது இப்ப அந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேருக்கு சொன்னதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேருக்கு யாருக்கும் வராம இருக்குது அப்படிங்கிற ஒரு கவலைக்குரிய விஷயம். இது பிரௌசிங் சென்டர் மூலமா மக்களை நல்லா ஞாபகம் வச்சு பிரௌசிங் சென்டர் மூலமா நீங்க அப்ளை பண்ணலாம். அப்படின்னா அருகில இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் அங்கங்க தாலுகா அலுவலர்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்துல போய் மனு கொடுத்தீங்கன்னாவே உடனே ஒரு ரூபாய் உங்களுக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லியிருக்கு தமிழ் துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிற உதயநிதி. அது மட்டும் இல்லாம அடுத்த மாசம் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி பணம் வந்துடும். உடனே யாருக்கெல்லாம் பணம் இல்லையோ அவங்க எல்லாம் போய் பிரௌசிங் சென்டர் மூலமா திரும்ப மேல்முறையீடு செய்யுங்க, உங்களுடைய கோரிக்கையை வைங்க, உடனடியா வந்து நிறைவேற்றப்படும். ஒரே ஒரு விஷயம் தெரியுங்களா, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாங்கிற மாதிரி அரசால வாங்க முடியல, கஜானா டைட்டில் இருக்கு அப்படிங்கிறதா மட்டும்தான் உண்மை. நாலு கோடி நாலு லட்சம் கோடி ரூபாய் வந்து கடன்ல இருக்கு தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறதுனால மக்களுக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் மிகப்பெரிய அளவுல வந்து பட்ஜெட் போட்டு நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு வந்து நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆசைப்படுறாரு மட்டும்தாங்க உண்மை. இந்த அடிப்படையில வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து இந்த மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சோ தமிழ்நாடு அரசும் அதுதான் சொல்றாங்க. கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்ல வச்சிருக்கிற நகைக்கடனுக்கு தள்ளுபடி கிடைக்கும். பொதுத்துறை வங்கிகளுக்கு கொஞ்சம் பொறுத்திருங்க. பிப்ரவரி மாசம் ஃபர்ஸ்ட் வீக்லயே நான் வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு தெரிவிக்கிறேன். கலைஞர் மு க ஸ்டா கருணாநிதி மாதிரி நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஆசை இருக்குது. சோ கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும் வச்சா ஏழைகளுக்கு கிடைக்கும், பொதுத்துறை வங்கிகளுக்கு எல்லாம் வச்சோம்னா பணக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாருக்கும் எதிர்பார்க்கறது ஒரு பட்ஜெட் கொஞ்சம் குறைச்சிக்கங்க, அஞ்சு பவுனுங்கிறது நாலு பவுன் ஆக்குங்க, மூணு பவுன் ஆக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சொல்றாங்க. நான் சொல்லல முதலமைச்சர் அவர்களே. சார், நம்ம வந்து திருட்டு சேனலுக்கு சப்போர்ட்டிவா வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறோம். தமிழ்நாடு அரசுடைய நிபந்தனைகளை, தமிழ்நாடு அரசுடைய வாக்குறுதிகளை தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய அந்த அத்தனை முயற்சிகளையுமே நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு திருட்டு சேனல் சொந்தங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதன் அடிப்படையில வந்து பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மாசா இருக்கதான் போகுது. இதுல மாற்று கருத்து ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாடு அரசு அந்த நோக்கத்துல தான் வராங்க. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகையே வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்டு போறதா சொல்லியிருக்காங்க. எடப்பாடி ஒரு மேல போய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. சோ நம்ம எந்த பக்கம் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. இலவசம் கொடுத்தா மட்டும்தான் தமிழ்நாடு மக்கள் வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்காக நான் சப்போர்ட் பண்ண வரல. சோ தமிழ்நாடு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா கஷ்டத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு சூழ்நிலையை எடுத்திருக்கிறதுனால நான் உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவேன். நானே பெரிய பிரச்சனையில இருக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் உண்மை உண்மை. எல்லாருமே வசதி வாய்ப்புல இல்லை. எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கவலை இருந்துகிட்டே தான் இருக்கும், கடன் இருந்துகிட்டே தான் இருக்கும். சார் அதுல இருந்து தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு ஓ போட்டுடலாமா, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ஓ போட்டுடலாம். சோ தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கிற தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையை வச்சு இந்த வீடியோ நான் நிவர்த்தி பண்றேன். கண்டிப்பா வந்து நகைக்கடன் தள்ளுபடியில ஏழை மக்களுக்கு எல்லாருக்குமே நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும். பொதுத்துறை வங்கிகளுக்காக நான் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறேன் தமிழ்நாடு அரசுக்கு. இதே தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனாவுக்கும் நம்ம வந்து இந்த வீடியோ மூலமா நாம ஒரு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தமிழ்நாடு முதலமைச்சரை ஆலோசனை கமிட்டி மூலமா நீங்க தமிழ உட்கார்ந்து பேசி நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடிக்கெல்லாம் வந்து நீங்க வந்து முத்தாய்ப்பா ஒரு முத்திரை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கோம். சோ எந்த கண்டிப்பா அந்த நல்லது நடந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை இருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா நிச்சயமா அரசாங்கத்துல வாங்க முடியும். ஆனா நம்மளால அம்மாவை மட்டும் வாங்க முடியாது. நன்றி.